அமெரிக்க அதிபர் joe biden வந்து அதிபர் தேர்தலில் போட்டியிடாம பின்வாங்கினது அமெரிக்க அரசியல்லே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து அமெரிக்க அதிபர் joe biden வந்து என்ன ஒரு விஷயத்தை வந்து சொன்னார்னா, நான் வந்து பிரசிடென்ட் ரேஸ்ல இருந்து பின்வாங்க போறேன், இந்த அதிபர் தேர்தலில் நான் போட்டியிட போறதில்ல, எனக்கு பதிலு வைஸ் பிரசிடென்டா இருக்கிற கமலா ஹாரிஸ் போட்டிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன்னு சொல்லி இந்த மாதிரி அவங்களோட பேரை முன்மொழிஞ்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் அமெரிக்க அரசியல்லே பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன ஒரு நிலைமை வந்துருந்துச்சுன்னா, அமெரிக்கால உள்ள ஜனநாயக கட்சி சார்பா பைடனும் குடியரசு கட்சி சார்பா ட்ரம்ப்பும் தான் வந்து போட்டியிடுற மாதிரி வந்துருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது குடியரசு கட்சியை சேர்ந்த ட்ரம்ப்புக்கு தான் அதிக ஆதரவுகள் வந்திருக்கு. அதனால வரப்போற அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் தான் வின் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி நிறைய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வெளியாச்சுங்க. பத்தாததுக்கு ஜோ பைடனுக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு கெட்ட பேருக்கான காரணம் என்னன்னா ஜோ பைடனோட நடவடிக்கை தாங்க. ஏன்னா பப்ளிக் டிபேட் எல்லாத்துலயுமே joe biden பயங்கரமா உளர வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஒரு உளறலை வச்சு ட்ரம்ப் ஈஸியா ஸ்கோர் பண்ணி அவர் வந்து ப்ரொபகண்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளவே ஒரு கட்டத்துலலாம் joe biden என்ன பண்ணிட்டாருன்னா, அவரோட மனைவியை கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாம இன்னொரு பொண்ணு போய் கண்டுபிடிக்க போயிட்டாருங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு குடியரசு கட்சி வந்து பெரிய பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, அவரோட மனைவியை கூட அடையாளம் தெரியல, இவரெல்லாம் ஒரு அதிபரா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வச்சே விமர்சனம் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இதை பார்த்த ஜனநாயக கட்சி என்ன பிளான் பண்ணாங்கன்னா, எப்பா நம்ம இந்த அதிபர் தேர்தலை தோத்தா கூட பரவாயில்ல, ஜோ பைடனை வந்து அதிபரா நிக்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், வேட்பாளரா நிக்க வச்சோம் அப்படின்னா ரொம்ப பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருவோம், கட்சியோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிடும். அதனால ஏதாவது பண்ணி இவரை வந்து அதிபர் தேர்தல இருந்து பின்வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிருக்காங்க. இதனால ஜனநாயக கட்சியில உள்ள கிட்டத்தட்ட 25 பேர் வந்து joe biden அதிபர் வேட்பாளரா நிக்க கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல வந்து ஒபாமா கூட இருக்காரு, ஒபாமா கூட பைடனை நிக்க வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நியூஸ் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல joe biden தெளிவா இருந்ததா தகவல் வந்துச்சுங்க. அதாவது நான்லாம் வந்து அதிபர் தேர்தல் வேட்பாளர்ல இருந்து நான் வந்து பின்வாங்க மாட்டேன், நான் தான் வந்து போட்டிடுவேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சதா வந்து நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது தான் இப்போ திடுதிப்புன்னு என்ன இருக்குன்னா, அதிபர் joe biden வந்து நான் வந்து அதிபர் ரேஸ்ல போட்டிடல, நான் வந்து பின்வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொன்னது எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப biden போட்டியிடல அப்படின்னா பைடனுக்கு பதிலா யார்ப்பா போட்டிடுவா அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பைடனுக்கு பதிலா கமலா ஹாரிஸ் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. ஏன்னா பைடனும் கமலா ஹாரிஸ் பேரை தான் முன்மொழிஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கமலா ஹாரிஸ் வந்து இப்ப வைஸ் பிரசிடென்ட்டா இருக்கிறனால இவங்க தான் போட்டிடுறதுக்கான சான்சஸ் அதிகமா வந்திருக்கு.
இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்ப biden போட்டியிடாம பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸ் போட்டிடுறாங்க அப்படின்னா அப்ப இவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கா, இவங்களுக்கு செல்வாக்கு வந்து இருக்குல்ல, இவங்க வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா இவங்க போட்டியிட்டாலும் கண்டிப்பா இவங்களுக்கும் எதிர்ப்பலை அப்படின்றது வந்து இருக்கும். joe biden போட்டியிடும் போது எந்த அளவுக்கு எதிர்ப்பலை வந்து இருக்கோ அதே எதிர்ப்பலை வைஸ் பிரசிடென்டா இருக்கிற கமலா ஹாரிஸ் போட்டியிடும் போதும் இருக்குங்க. என்ன ஒரு விஷயம், கமலா ஹாரிஸ் போட்டிட்டாங்க அப்படின்னா biden மாதிரி கெட்ட பேர்லாம் வாங்க மாட்டாங்க, ஓரளவுக்கு நல்ல பேர் வந்து வாங்குவாங்க. அதனாலதான் அடுத்து வந்து கமலா ஹாரிஸ் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம குடியரசுக் கட்சியை சேர்ந்த ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பா பைடனாவது போட்டிட்டாரு அப்படின்னா அவரை வந்து கஷ்டப்பட்டு வீழ்த்துற மாதிரி இருக்கும், கமலா ஹாரிஸ் போட்டிட்டாங்க அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, பைடனை விட ஈஸியா கமலா ஹாரிஸை நான் தோக்கடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன், எனக்கு ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயமா வந்திருக்கு. இப்போ கமலா ஹாரிஸ் மட்டும் இல்லாம வேற ஒரு சிலரும் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. நான்சி பெலோசி, இது மட்டும் இல்லாம ஒபாமா அவர்களோட மனைவியான மைக்கேல் ஒபாமா, இவங்களை கூட வந்து போட்டியிட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி biden போட்டியிடாம வேற ஏதாவது ஒரு நபர் வந்து போட்டிட்டா இந்த ஒரு விஷயம் ட்ரம்ப்புக்கு ஆதரவா இருக்குமா இல்ல எதிர்ப்பா இருக்குமா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.